இந்த கதை கற்பனை கிடையாது, சினிமா ஸ்டோரி கிடையாது, அர்பன் லெஜெண்ட் கூட கிடையாது. அஃபிஷியல் ரஷ்யன் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கிற உண்மையிலேயே நடந்த ஒரு சம்பவம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பது Russia, Ural Mountains. ஒன்பது அனுபவம் வாய்ந்த இளைஞர்கள் ஒரு ட்ரெக்கிங் ட்ரிப்க்கு போனாங்க. அனைவரும் திரும்பி வரவே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் சயின்டிஸ்ட்ஸ், மிலிட்டரி, இன்வெஸ்டிகேட்டர்ஸ் யாராலும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத ஒரு மிஸ்ட்ரி. இந்த வீடியோவை கடைசி வரை கேளுங்க. ஏன்னா இதுல நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் லாஜிக்கு அப்பாற்பட்டது. இந்த ட்ரிப்க்கு போனது சாதாரண மக்கள் கிடையாது. அவர்கள் எல்லாருமே engineering students, experienced trekkers. Group leader பெயர் ஐகர் Dyatlov. அதனால்தான் இந்த க்கு Dyatlov Pass இன்சிடென்ட்னு பேர் வந்தது. குரூப்ல இருந்த ஒன்பது பேரும் பல தடவை ஸ்னோ ட்ரெக் பண்ணியவர்கள், கோல்ட் கிளைமேட்க்கு பழகியவர்கள். அதனால இவர்கள் பிகின்னர் மிஸ்டேக் பண்ண வாய்ப்பே இல்லை. ஜான்வரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பது winter peak time, temperature minus முப்பது டிகிரிஸ். அவர்கள் பிளான் Ural Mountains cross பண்ணி ஒரு பீக் ரீச் பண்ணணும். ட்ரிப் ஆரம்பிக்கும் போது எல்லாம் நார்மல். போட்டோஸ் எடுத்திருக்காங்க, டைரி எழுதிருக்காங்க, லாஃபிங், ஜோக்கிங், ஹாப்பி மூட். இதுவரைக்கும் எந்த டேஞ்சரும் இல்லை. பிப்ரவரி ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பது அந்த நாள் அவர்கள் ஒரு ஸ்லோப்ல கேம்ப் செட் பண்ணுறாங்க. இங்கதான் இந்த மிஸ்ட்ரி ஆரம்பிக்குது. Night time, temperature extreme cold, heavy snow, strong wind. ஆனா அவர்கள் experienced, so tent properly fix பண்ணி இருப்பாங்க. அவர்கள் பிப்ரவரி பன்னிரண்டுக்கு பேஸ்க்கு ரிட்டர்ன் ஆகணும். ஆனா அந்த நாளும் அதுக்கப்புறமும் யாரும் வரல. Families panic, university inform, search operation start. Rescue team ஸ்னோல search பண்ணும்போது அவர்கள் டென்ட் கிடைக்குது. இங்கதான் எல்லாருக்கும் ஷாக். டென்ட் உள்ளே இருந்து கிழிக்கப்பட்டிருந்தது. நைஃப் யூஸ் பண்ணி inside to outside cut. இதோட மீனிங், யாராவது பேனிக்ல வேகமா வெளியே ஓட முயற்சி. டென்ட்குள்ள shoes, jackets, food, everything intact. ஆனா பீப்புள் இல்லை. ஸ்னோல ஃபுட்பிரிண்ட்ஸ் இருந்தது. அதுவும் barefoot, some with socks only. Minus முப்பது டிகிரில பேர்ஃபுட்னா அது சூசைட் மாதிரி. சர்ச் கண்டினியூ பண்ணினாங்க. ஃபாரஸ்ட் ஏரியால ஃபர்ஸ்ட் இரண்டு பாடிஸ் கிடைத்தது. They were barely clothed, no shoes, near a tree, tree bark broken. Meaning they tried to climb. Next few டேஸ்ல Remaining bodies கிடைத்தது. Some under snow, some far from tent. Official autopsy report இன்னும் shocking. Some died due to hypothermia, but others, severe internal injuries, broken ribs, crushed skull. ஆனா external wound இல்லை. One girl, tongue missing, eyes missing. Doctors themselves confused. They clearly wrote, "Injuries caused by force, similar to car crash." ஆனா மவுண்டெயின்ல கார் கிராஷ் எப்படி? இன்வெஸ்டிகேஷன் டைம்ல ஒரு unexpected discovery. Some clothes, radioactive traces. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பது period. Cold War time. Military secrecy high. Files suddenly sealed. Case closed with one line: "Cause of death, compelling natural force." Meaning, they themselves didn't know. பல தியரிஸ் வந்தது. Avalanche theory, but tent placement doesn't match. Military testing, possible but no proof. Infrasound theory, sound waves causing panic, yet nothing proven. Alien theory, completely speculative. Truth என்னன்னா, ஒன் தியரி கூட நூறு பர்சன்ட் ப்ரூவ் ஆகல. Because photos are real, diaries are real, bodies are real, autopsy reports are real, but explanation இல்லை. Even Russia reopened investigation in two thousand nineteen. Still no final answer. ஒன்பது young people, experienced, prepared, suddenly panic, escape tent barefoot, die mysteriously. Nature, military, unknown phenomenon. எது காரணம்? யாருக்கும் தெரியல. அதனால்தான் Dyatlov Pass Incident, world's greatest unsolved mystery. உங்களுக்கு என்ன தோணுது? Avalanche, military, natural force or something unknown? காமெண்ட்ல சொல்லுங்க. நாம இந்த வீடியோல நெக்ஸ்ட் பார்க்க போற இன்சிடென்ட் உலக வரலாற்றிலேயே ரொம்ப பயங்கரமா, அதே நேரத்துல ரொம்ப கன்ஃபியூசிங் ஆவும் இருக்கிற ஒரு கப்பல் சம்பவம். அந்த கப்பல் பேரு Mary Celeste. இது ஒரு கதை கிடையாது. இது ஒரு ஹோரர் மூவி ஸ்கிரிப்ட் கிடையாது. இது உண்மையிலேயே நடந்த ஒரு சம்பவம். ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி இரண்டாம் வருடம், அட்லாண்டிக் ஓஷன் நடுவுல ஒரு கப்பல் முழுசா நல்ல கண்டிஷன்ல கிடைக்குது. ஆனா அந்த கப்பலுக்குள்ள ஒரே ஒரு மனிதன் கூட இல்ல. Mary Celeste என்பது ஒரு மர்ச்சன்ட் ஷிப், அதாவது சரக்குகளை எடுத்துச் செல்லும் கப்பல். ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி இரண்டு நவம்பர் மாதம் இந்த கப்பல் நியூயார்க்ல இருந்து இட்லிக்கு பயணம் ஆரம்பிக்குது. கப்பல்ல இருந்தவர்கள் கேப்டன் பெஞ்சாமின் பிரிக்ஸ், அவருடைய மனைவி, அவருடைய இரண்டு வயது குழந்தை, மேலும் ஏழு க்ரூ மெம்பர்ஸ். மொத்தம் பத்து பேர். பயணம் ஆரம்பிக்கும் போது எல்லாருமே ஹெல்த்தி, எல்லாருமே ஹாப்பி, எந்த பிரச்சனையும் இல்ல. ஒன்று மாதத்துக்கு பிறகு நடந்த அதிர்ச்சி. டிசம்பர் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி இரண்டு அட்லாண்டிக் ஓஷன்ல ஒரு பிரிட்டிஷ் ஷிப். அந்த ஷிப் பெயர் டெயி கிராட்டியா. அந்த க்ரூ ஒரு கப்பலை தனியாக ட்ரிஃப்ட் ஆகிட்டு இருக்கிறதை பார்க்கிறாங்க. அருகில் போய் பார்த்தா அது மேரி செலஸ்ட். அவங்க சிக்னல் குடுக்கிறாங்க, ரெஸ்பான்ஸ் இல்லை. க்ரூ கப்பலுக்குள்ள போய் செக் பண்ணுறாங்க. அங்க பார்த்த விஷயம் இன்னைக்கும் உலகத்தையே ஷாக் ஆக்குது. கப்பல் நல்ல கண்டிஷன்ல இருக்கு, எங்கேயும் பெரிய டேமேஜ் இல்லை, சரக்கு எல்லாம் சேஃப், ஃபுட் சப்ளைஸ் இருக்கு, வாட்டர் சப்ளை இருக்கு. கேப்டன் கேபின்ல அவருடைய ஷூஸ், க்ளோத்ஸ், பர்சனல் டைரி எல்லாம் அப்படியே இருக்கு. ஆனா ஒரே ஒரு மனிதன் கூட இல்ல. கிச்சன்ல அடுப்புல பாதி சமைச்ச ஃபுட், பிளேட்ல ஃபுட் இருந்த ட்ரேசஸ், பெட்ஸ் எல்லாம் அப்படியே. அப்படின்னா அவங்க எல்லாரும் ஒரே நேரத்துல திடீர்னு கப்பலை விட்டு போயிருக்கணும். ஒரே ஒரு விஷயம் மட்டும் மிஸ்ஸிங், அது லைஃப் போட். அப்படின்னா எல்லாரும் வாலண்டியர்லி கப்பலை விட்டு லைஃப் போட்ல போயிருக்காங்க. ஆனா ஏன்? கேப்டன் டைரியில லாஸ்ட் என்ட்ரி நவம்பர் இருபத்தைந்து ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ரெண்டு. அந்த என்ட்ரியில எந்த டேஞ்சர் பற்றியும் மென்ஷன் இல்லை. ஸ்டார்ம் இல்லை, பைரேட்ஸ் இல்லை, ஃபயர் இல்லை. அப்புறம் என்ன நடந்தது? பிரிட்டிஷ் அத்தாரிட்டிஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க. பல தியோரிஸ் வந்துச்சு. Pirates attack. ஆனா வேல்யூபிள்ஸ் எதுவும் மிஸ்ஸிங் இல்லை. மூட்டினி. ஆனா கேப்டன் யையும் க்ரூ ஏன் கொல்லணும்? சி மான்ஸ்டர். சயின்டிபிக் ப்ரூஃப் இல்லை. மேரி செலஸ்ட் கப்பல் இண்டஸ்ட்ரியல் ஆல்கோஹல் எடுத்துச் சென்றது. ஆல்கோஹல் ஃபியூம்ஸ் எக்ஸ்ப்ளோஷன் மாதிரி சவுண்ட் வந்திருக்கலாம். ஃபயர் இல்லாமல். அந்த சவுண்ட் கேட்டு கேப்டன் பேனிக் ஆகி டெம்பரரி ஆகஸ்ட் லைஃப் போட்ல போகலாம். ஆனா கப்பல் திரும்ப கிடைக்கல. லைஃப் போட் ஓஷன்ல லாஸ்ட் ஆயிருக்கும். இதுதான் மோஸ்ட் அக்செப்டட் தியோரி. ஆனா இதுக்கும் சாலிட் ப்ரூஃப் கிடையாது. இன்னும் அன்ஆன்சர்ட் கொஸ்டின்ஸ். கேப்டன் ஏன் காம்பாஸ் எடுத்துக்கல? நேவிகேஷன் டூல்ஸ் ஏன் விட்டுட்டு போனாங்க? வெதர் காம் ஆகஸ்ட் இருந்தப்ப எதுக்கு அபேண்டன் பண்ணணும்? இன்னைக்கு வரைக்கும் ஒரே ஒரு ஸ்கெல்டன் கூட கிடைக்கல. இந்த இன்சிடென்ட் கோஸ்ட் ஷிப் கான்செப்ட்க்கு பேஸ் ஆனது. பல movies, books, stories, Mary Celeste inspiration. ஆனா ஒரிஜினல் ஸ்டோரி இன்னும் அன்சால்வ்ட். அந்த நாள் அட்லாண்டிக் ஓஷன் நடுவுல மேரி செலஸ்ட் கப்பல்ல உண்மையிலேயே என்ன நடந்தது? பேனிக் ஆ, மிஸ்டேக் ஆ, இல்யூஷன் ஆ, அல்லது நமக்கு தெரியாத ஏதோ ஒன்று ஆ? இந்த மிஸ்ட்ரி இன்னைக்கும் ஓஷன்குள்ள பதில் இல்லாம தான் இருக்கு. நெக்ஸ்ட் வீடியோல இதைவிட ரியல் ஆ, இதைவிட ஷாக்கிங் ஆ ஒரு உண்மை மர்ம சம்பவம் கொண்டு வர்றேன்.